திருப்பூர் மாநகராட்சி பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் அப்பகுதியில் உள்ள பாறை குழியில் கொட்டப்படுவதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட அப்பகுதி மக்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் அருண்குமார் வழங்கிட கேட்கலாம். அருண்குமார், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். திருப்பூர் முதலிபாளையம் பாறைக்குழியில் மாநகராட்சி குப்பைகளை சேகரிக்கும் பாறைக்குழி கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு சிறிது பரபரப்பு காணப்படுகிறது. திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பயன்பாடற்ற பாறைக்குழியில் கொட்டி வருகிறது. இந்த நிலையில் பாறைக்குழியில் குப்பை கொட்டுவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு அடைவதாகவும் அந்த பகுதி மக்கள் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது திருப்பூர் முதலிபாளையத்தில் உள்ள பாறைக்குழி ஒன்றில் குப்பைகளை கொட்டப்பட்டு வருகிறது. அங்கு குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திருப்பூர் காங்கேயம் சாலை புதுப்பாளையத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருப்பூர் மாநகர மற்றும் மாவட்ட போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்கள் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டாததால் போலீசார் அனைவரையுமே குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்களை தனியார் தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி அருண்குமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.